Hey hi guys, Z N Shows subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அண்ட் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay guys, welcome to the Z N Shows guys. Ravadi Rasavadi பண்டா என்னோட இல்லாமல. எதுக்குடா ஆஃப் பண்ண? உனக்கு கொஞ்சம் கூட சீரியஸ்னஸ் தெரியலையே. நாமளே அந்த சின்னுக்கு பயந்து ஓடிக்கிட்டீங்க. நீ என்னடா சோங்க கேட்டு வர? டென்ஷனாகவே தான் எல்லாம் சரியாயிடுமா? எல்லாத்தையும் ஈஸியாக எடுத்துக்கணும். அந்த காலத்தில் உங்கள் அப்பா என்ன தப்பு பண்ணாருன்னு யாருக்கு தெரியும்? அவர் செஞ்ச பாவம் இன்னைக்கு அந்த ஜின் ஒன்று துரத்துக்கிட்டே இருக்குது. கரெக்டாக எங்கள் அப்பா எப்படியாச்சும் வசதியாக வாழணும்னு நினச்சாரு. அதுக்காக அவர் எதுவும் தப்பு செஞ்சுக்காருன்னு மட்டும் நல்லா தெரியுது. அவர் எதுவும் செஞ்சுக்கவும் மாட்டாரு. உன்னை எந்த ஜின்னும் துரத்தவும் இல்லை. டேய், உனக்கு தெரியாதுடா, நம்ம வாழ்கிற உலகத்தில் பேயும் ஏஞ்சலும் எங்குதுடா, ஜின்னிக்கிறது தான் உண்மைதான். சரி இருந்துட்டு போட்டுமே, அது என்ன செஞ்சிடும்? ஜின் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணும். ஹெல்ப் பண்ணுதுன்னா அது நல்லது தானடா. உனக்கு ஜின்னை பற்றி தெரியாது. சில பேர் அதுக்கிட்ட அழகு வேணும்னு கேட்பாங்க, சில பேர் பணக்காரன் ஆகணும்னு கேட்பாங்க. அவங்களோட விஷஸை அது ஃபுல்ஃபில் பண்ணிடும். அது செஞ்ச ஹெல்ப்புக்கு அது என்ன கேட்டாலும் அவங்க செஞ்சு தான் ஆகணும். ஓகே, ஒரு வேலை செய்யலைன்னு வச்சுக்கோ, அது வசூல் பண்ணுறதுக்கு அதுவே நேரில் வந்துடும். டேய் சும்மா இருடா, கந்த வட்டிக்காரன் அது நேரில் வர்றதுக்கு அதெல்லாம் எதுவும் வராது. டேய் என்னடா காரை ஓட்டுற? அங்க காரை ஏற்றா. என்னடா இது நிற்க கூட மாட்டேங்கி. ச்சே, கீழே இறங்கி ஓடலாம்டா. Help help. மக்களோட இமேஜினேஷனுக்கு அளவே இல்லைன்னு சொல்லுவாங்க. இந்த காலத்தையும் ஜின் ஏஞ்சல்னா இருக்குமான்னு தோணலாம். ஏன் இருக்கக்கூடாது? இமேஜினேஷனில் வர கேரக்டர்ஸ் ரியல் லைஃப்லையும் இருக்கலாம். என் பேர் பரி, நான் ஒரு ஏஞ்சல். கிட்டத்தட்ட பல நூறு வருஷமாக நான் இங்கே வாழ்ந்துட்டு இருக்கேன். இத்தனை வருஷத்தில் நான் எவ்வளோ சம்பவங்களை பார்த்துக்கேன். பட் இப்படி ஒரு மேஜிக்கலான லவ் ஸ்டோரியை நான் பார்த்ததே இல்லை. Aman, டேய், இந்த மாதிரி வேலைக்கு தான் இதை செய்யக்கூடாதுன்னு நான் உனக்கு எத்தனை தடவை சொல்லிக்க? உதவிக்கு தான் ஆளுங்க. எத்தனை தடவை சொல்லிக்க ஜன்னலை திறந்து வைக்காதுன்னு? சாரா சொல்லும் போது கூட நான் சுத்தமாக நம்பவே இல்லை. தினமும் ஒரு ரூமுக்கு ஒரு பறவை வந்துட்டு போகுதுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தா. அது பறவை இல்லை, பருந்து. மெதுவா பேசு, யாரு காதுலையாவது விழுந்துற போகுது. இந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஏதோ காட்டு பருந்து தினமும் வருதுன்னு தெரிஞ்சா அவ்வளவுதான். காட்டு பருந்து இல்லை, வீட்டு பருந்து. வீட்டு பருந்தா? என்னடா உளர்ற? அது என்னென்ன வீட்டு பருந்தாகும்? டாங்கி ஃப்ரம் சம்வேர். நீங்கள் சொன்னது என்ன தானா? அப்யூஸ். ஒத்துக்கிறேன், நீங்கள் ஆன்லைனில் இங்கிலீஷ் படிக்கிறங்கிறத ஒத்துக்கிறேன். ஆனால் திட்டுறது நம்ம மொழியில் திட்டினா தானே நல்லா இருக்கும். நான் ஆரம்பத்துலேயே உங்களுக்கு சொல்லிக் கொடுத்து வளர்த்திக்கணும். தப்பெல்லாம் என்னோட தான்ல. ஷேடாப்பா மேன். டேய், என்னடா ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் இது? நீ கல்யாணமாக போகிற ஒரு மாப்பிள்ளை, இந்த நேரத்தில் எவ்வளோ ஃபேண்டசி ஆகிக்கணும். நாற்பது பேருக்கு மத்தியில் நீ தனியாக தெரியணும்டா. நான் இப்போவே தனியாக தான் தெரியுறேன். இதுக்கு மேலே என்ன தெரியும்னு நினைக்கிறீங்க? நான் எதனால் எப்படி இருக்க? உனக்கு என்ன நல்லா தானே இருக்க? பார்க்குறதுக்கு ஹேண்ட்ஸமாக உன் பாட்டி மாதிரியே இருக்க. இதை விட வேற என்னடா வேணும் உனக்கு? சரி வா, கீழே போகலாம். எல்லாரும் உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, வா. நில்லுங்க, இப்போ எதுக்காக பேச்ச மாத்துறீங்க? எனக்குள்ள என்னென்னமோ நடந்துக்கிட்டீங்க, அதுக்கான காரணம் மட்டும்தான் புரியலை. அதுவும் இந்த பவர் எனக்கு ஏதோ ஜின் கிட்டே இருந்து. இந்த வார்த்தையை மறுபடியும் உன் வாயால் கேட்கக்கூடாதாமன். அதோட இன்றைக்கு நீ என்கிட்ட கேட்ட கேள்விக்கு எந்த நிலைமையிலையும் பதில் கிடைக்காது. எவ்வளோ துரத்துனாலும் இந்த குருவிங்க வந்துக்கிட்டே இருக்கே. ஹெல்ட் ஒன்று இருந்தால் ஹெவன் ஒன்று இருக்கும். ஹெவனில் ஏஞ்சலும் ஈப்பாங்க இல்லையா? ஹாய். இது முடிஞ்சது, இது முடிஞ்சது, இது முடிஞ்சது. ஹால்காரங்க கிட்ட பேசி ரேட்டை குறைச்சாச்சு, பூக்காரனை திட்டியாச்சு. ஆனால் வாத்தியக்காரங்களுக்கு நான் அங்கே என்ன வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கேன்? பாட்டி அம்மா இங்கே இங்கே தான் எங்கேயாவது இருப்பா. பிள்ளைக்கு மேரேஜ் பண்ணுறேன்னா அவ்வளோ ஈஸியான வேலையா? எவ்வளோ வசதி படைச்சவங்களாக இருந்தாலும் நொந்து நூலாகிடுவாங்க. ஆமாம், அதனால மட்டும் என்ன, அவங்களோட மனசு வேதனையோட இருக்கு. இந்த ஹாப்பியான நேரத்தில் அம்மா அப்பாவை மிஸ் பண்ணுறாங்க. உங்ககிட்ட நான் எத்தனை முறை சொல்லிக்கேன், அந்த மனுஷனை பற்றின பேச்சை மட்டும் எடுக்காதுன்னு சொல்லிக்கலாமன். நீ என்னைக்கு நான் சொல்கிறத கேட்டிக்க? சாரி பாட்டி, இனிமே அப்படி பண்ண மாட்டேன். ஆ சரி, நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க. அம்மா எங்க? அதோ வார பாரு உங்க அம்மா. ஃபர்வீன். ஆ இதோ வந்துட்டா. நீ என்ன கேட்கணும்னு நினைக்கிறியோ அவகிட்ட தாராளமாக கேட்டுக்கோ. என்ன கேட்கணும்? இவனுக்கு ஏதோ உன் மனசுல கவலை இருக்குதுன்னு தோணுதான். எனக்கு என்ன கவலை வரப்போகுது? நான் சந்தோஷமா தானே இருக்கேன். டேய், எப்படி சிரிச்சிட்டீங்கன்னு பார்த்தல? இமேஜினேஷன் பண்ணி நீயே கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாத. ஏய், இன்னைக்கு பண்டிகைக்குடா, அதை மறந்துடாத. ஓகேம்மா. இன்னைக்கு அவன் மறுபடியும் என்கிட்ட நான் ஏன் எல்லாரையும் விட வித்தியாசமாயிக்கன்னு கேட்டான். எவ்வளவு காலம் தான் நான் இந்த உண்மையை மறைக்கிறது? அவனுக்கு வந்திக்கிற அத்தனை பிரச்சனைக்கு காரணமே அவன் அப்பா தான். என் சொந்த பேருங்கிட்டேயே உண்மையை மறைக்கும் போதெல்லாம் என் மனசு உடஞ்சி போயிரு ஃபர்வீன்.
அவனை பாதுகாக்க வேண்டியது நம்மளோட கடமை. அந்த கடமையை நிறைவேற்ற நம்ம பொய் சொல்ல வேண்டி இருந்தாலும் அது எந்த விதத்துலையும் குற்றமாகாது. என் பையன்லாம் ஒன்றே ஒன்று தான். ஏன்னா ஜின் ஒரு முறை ஒருத்தருக்கு உதவி செஞ்சிருச்சுன்னா செஞ்ச உதவிக்கு அதுக்கு தேவையானதை அவங்கக்கிட்டேருந்து வசூல் செய்யும். அது நிச்சயமாக வந்தே தீரும். அதெல்லாம் எதுவும் நடக்காது. எனக்குள்ளே இருக்கிற கேள்வினா அவன் கேட்குற கேள்விக்கு என்ன பதில் சொல்லுங்கிறது மட்டும்தான். எவ்வளவு தான் அவன்கிட்ட பொய் சொல்கிறதுன்னு தெரியலை. அவன் அப்பா செய்யக்கூடாதெல்லாம் செஞ்சார். எத்தனை பேரோட உயிரை அழிச்சாரு? நூற்றுக்கு மேற்பட்ட உயிர். அவன் பண்ண மிகப்பெரிய பாவமே கொஞ்சம் கூட ஈவ இரக்கமே இல்லாமல் அந்த புள்ளைய ஆற்றுல விட்டிக்கான். காட்டிக்கிறது உண்மைதான். நான் என் பெற்றவங்களை வேணா இழந்திக்கலாம், ஆனால் அவங்க கொடுத்த அடையாளத்தை நான் இன்னும் இழக்கலை. ஆ அம்மா அம்மா நீங்கள் என்ன ஆற்றுலேருந்து எடுத்தப்போ நான் இந்த காப்பை தானே போட்டிருந்தேன். அம்மா சொல்லுங்கம்மா சொல்லுங்க. ஆமாம், உன்னை ஆத்தோரத்துலேருந்து தான் எடுத்துகிட்டு வந்தோம். இந்த காப்பும் உன் கையில் இருந்தது, நாலு குருவிங்களும் உன் பக்கத்தில் இருந்தது. இன்னும் எவ்வளோ காலத்துக்கு தான் இந்த கதையை என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருப்பான்னு புரியலை. ஆ உனக்கு வேலை வெட்டி எதுவும் இல்லை இல்லைன்னு தானே கேட்குறேன். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை சொன்னால் என்ன குறைஞ்சா பேத்துருவீங்க? ஏன் கேட்க மாட்டே நீ? உனக்கு தான் எல்லாம் சாதாரணமான விஷயமாச்சே. அந்த பெரிய மனுஷன் முள்ளங்கி பத்தையாட்டம் ஐம்பத்தி ஓராயிரம் ரூபா தாரேன்னு சொல்லியிருந்தான். எவனாவது ரெண்டு பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறதுக்கு அவ்வளோ பெரிய தொகை தருவானா? கெடுத்துட்டியே. என் கைக்கு காசி வர்றதுன்னா உனக்கு பொறுக்காதே. அம்மா நீங்கள் உங்களை ரொம்ப அண்டர்செல் பண்ணிக்கிறீங்க. உங்கள் சந்தோஷத்துக்கு வெறும் ஐம்பத்தோராயிரம் ரூபா தானா? இங்கே பாருங்கம்மா, என் பேக்கரி மட்டும் ஓப்பன் ஆகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் எல்லாம் சரியாயிரும். இந்த நினைப்பு தான் பொழப்ப கெடுத்துச்சின்னு சொல்லுவாங்க. நம்ம யாருங்கிறத நீ முதல்ல தெரிஞ்சுக்கிடணும். அது தெரிஞ்சிருச்சுன்னா நீ இந்த மாதிரிலாம் பேச மாட்ட. ஒன்று யோசிச்சு பார்த்தியா? இன்றைக்கு வரைக்கும் என்ன மாதிரியே நடந்துக்கோன்னு உன்னை சொல்லிக்கனா? உனக்கு விருப்பம் இல்லைங்கிறதால நான் கம்முன்னு இருந்துட்டேன். அம்மா இப்போ நீங்கள் ஒரு வேலை செய்றீங்களா? நீங்கள் சொன்ன அந்த பெரிய மனுஷனை இங்கே வர சொல்லுங்க. எனக்கு முன்னாடி ஆட சொல்லுங்க. அதுக்கு சேலரியாக ஃபிஃப்டி டூ தௌசண்ட் செக் போட்டு கொடுக்குறேன். அதுக்கப்புறம் எனக்கு விருப்பம் இருந்தால் டென் இயர்ஸ்க்கு அப்புறமா அதில் சைன் போட்டு கொடுக்குறேன். ஓகே? உனக்கு என்ன மூளைகில குழம்பிடுச்சா? அவர் இங்கே வந்து ஆடணுமா? அவங்கெல்லாம் எவ்வளோ கௌரவமான ஆளுங்கன்னு தெரியும்ல. அப்பனா இந்த வேர்ல்டில் இருக்கிறவங்க நம்மளை மதிக்கணும்னு நினைக்கிறத விட்டு ஃபஸ்ட்டு நம்ம நம்மளை மதிக்கணுமா? உங்களுக்கு பணம் தானே வேணும். என் விருப்பப்படி பேக்கரி மட்டும் ஃபாஸ்ட்டாக ஓப்பன் பண்ணிட்டுன்னு வைங்க, நம்மளோட கஷ்டம் எல்லாமே தீர்ந்துடும். அம்மா சரி நான் கிளம்புறேன், பாய். எங்கே கிளம்புற? என்னம்மா இப்படி கேட்டுட்டீங்க? இன்னைக்கு என்ன நாள்னு தெரியலையா? இன்னைக்கு கோவிலில் போய்ட்டு வேண்டிக்கினா கேட்டது எல்லாமே கிடைக்கும். நான் போயிட்டு வந்துடுறேன். அப்படின்னு கேட்க போகிறேன். எனக்கு பதில் வேணும். எதை பற்றின பதில்? நான் என் அம்மா அப்பாவை பற்றி தெரிஞ்சுக்கணும், என் பாஸ்ட் லைஃப்பை பற்றி தெரிஞ்சுக்கணும். இப்படி மனசில் இருக்கிற கேள்விக்கெல்லாம் பதில் தெரியணும். அது மட்டும் இல்லாமல் என்னமோ என் எல்லா கேள்விக்கும் பதில் கிடைச்சிரும்னு தான் தோணுது. எனக்கு வேறு எதுவும் வேண்டாம்.
ஆ ஆ அம்மா, நான் உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்லிக்கேன் நான் போக சொல்ல இப்படி கூப்பிடாதீங்கன்னு. ஏய் சரி, கார் ஓட்டும் போது கவனிக்கட்டும். காரில் சின்ன கீறல் விழுந்தா கூட அவனை தொலைச்சிருவேன் சொல்லிட்டேன். அதுக்கு டியூ கூட இன்னும் கட்டி முடிக்கல. ஜின் அதுட்ட கடனை வசூலிக்க வந்துடுச்சு. அதுக்கு நிழல் ஃபுல்லாக Aman மேலே பட்டுச்சுன்னா Aman அதுக்கு சொந்தமாயிடுவான். ஒரு பக்கம் இருள் அவனை நோக்கி வந்துட்டேக்க, மறுபக்கம் வெளிச்சம் அவனை நோக்கி வந்துக்கிட்டே. நான் உன் காப்பை விலைக்கு விற்றுட்டேன். இல்லை, அப்படி நடக்கக்கூடாது. ஏதாவது சமாளிச்சாகணும். எனக்கு அப்படி ஒரு நிலைமை வரவே கூடாது. ஆ, இந்த கார் உங்களுடையா? ஆமாம். உங்கள் மனசில் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? பெரிய கார் வச்சிருந்தா என்ன வேணாலும் செய்வீங்களா? கவனிச்சிங்களா நீங்கள் பண்ண சின்ன தவறாலே என்ன நடந்துச்சுன்னு? நான் பார்க்கிங்கில் தானே வச்சிருந்தேன். இதை பார்க்கிங்கில் வைக்கிறதுக்கு ஷோரூம்லேயே வைக்கலாம்ல. எதுக்கு ரோட்டுக்கு கொண்டு வந்தீங்க? காரை ஓட்டுறதுக்கு வாங்குறீங்களா இல்லை பார்க் பண்ணுறதுக்கு வாங்குறீங்களா? ஆ, பதில் சொல்லுங்கள். பதில் சொல்லுங்கன்ட்டு. ஓட்டுறதுக்கு தான். அப்புறம் எதுக்காக காரை எங்கே பார்க் பண்ணி வச்சுருக்கீங்க? எனக்கு தெரிஞ்சாகணும். ஆனால் உண்மையிலேயே இது நல்லா இருக்கே. உண்மையை சொல்கிறியா? ஓவர் இருந்ததுப்பா, அதை எங்கேயாச்சும் பார்க் பண்ணி வச்சுரு. ஃபைவ் லேக்ஸ். இவர் என்ன செய்கிறாரு? ஒருவேளை போலீஸ்க்கு கால் பண்ணுறாரோ? இருங்க இருங்க இருங்க. இப்போ எதுக்கு ஃபோனில் எடுத்துக்கிட்டு? உங்களுக்கு காம்பன்சேஷன் வேணும் அவ்வளோதானே? இல்லை இல்லை, எனக்கு தெரிஞ்சிருச்சு. நீங்கள் கேட்டாலும் கேட்காட்டியும் நான் உங்களுக்கு காம்பன்சேஷன் தரது நான் டிசைட் பண்ணிட்டேன். இந்தாங்க, இதில் ரெண்டரை, இதில் ரெண்டரை, முழுசாக அஞ்சு வச்சுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ கேஷையும் கையிலேயே வச்சுட்டு சுற்றுறீங்களா என்ன? இது கேஷ் இல்லை, கிலோப்பா கிலோ. முழுசாக அஞ்சு கிலோ ஸ்வீட்டிக்கு. இங்கே பாருங்கள், எனக்கு இந்த ஸ்வீட்லாம் வேணாம். நான் என்ன சொல்கிறேன்டா, பணத்தை நினச்சேன் நான். நீங்கள் உங்கள் புத்தியை காமிச்சிட்டீங்களே. உங்களை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தோன்னே தெரிஞ்சுக்கிட்டேன், பணக்கார அப்பனுக்கு பிறந்த உருப்படாத பணக்காரன். அப்பாவை பற்றி பேசாதீங்க. ஏன் ஏன் நான் உன் அப்பாவை பற்றி பேசக்கூடாது? அந்த மாதிரி அப்பாங்க இருக்கிறதுனால தான் உன்ன மாதிரி பசங்க கெட்டு போகிறாங்க. இன்ஃபேக்ட் இந்தியாவில் பையன் பிறக்கிறதே மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் தான். நீங்கள் என்ன செஞ்சாலும் உங்கள் அப்பா பார்த்துப்பாரு. இப்போ கூட நீ உன் அப்பா கிட்ட போய் அப்பா நான் காரை அடிச்சுட்டப்பான்னு சொல்லுவேன். அவன் காரை பார்க் பண்ணியிருந்தானா? காரை எங்கே பார்க் பண்ணணும்னு இருக்குல்ல. நார்மலாக என் கார்லாம் பற பறன்னு பறக்கும். என் காரு.
ஒன் மினிட் கண்ணை சச்சா போதும், எல்லா வேலையும் டப்புன்னு நின்றுடும். ஆமாம், நீங்கள் ரொம்ப கரெக்டாக சொன்னீங்க. அந்த ஜின் கடனை வசூல் பண்ணுறதுக்கு நிச்சயம் வரும்னு. அந்த ஜின் வாரத்துக்கான அறிகுறிங்க தான் இதெல்லாம். இதுதான் முதல் அறிகுறி. இது ரெண்டாவது அறிகுறி. கருடா! அசையாதது. ஒரு வழியா ஜின்னுக்கு Aman கிடைச்சிட்டான்.